Hi, welcome to Stand With Own YouTube channel. This video is sponsored by Buymote Shopping App. Buymote E-Shopping Application is one of the online shop shopping app. It's available on Play Store, App Store. BuyMote அப்படிங்கிறது உங்களுக்கான ஒரு ஒரு மளிகை பொருட்கள்லாம் வாங்குறதுக்கான ஒரு ஆப் தான். இந்த ஆப் வந்து இப்போ ரீசெண்ட்லி ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்க ஒரு ஆப். உங்களுக்கு வேணும்னு நினச்சிங்களா நீங்களும் இந்த ஆப் டவுன்லோட் பண்ணி உங்கள் மொபைல் நம்பரில் ரிஜிஸ்டர் பண்ணிட்டு நீங்கள் ஆப் ஷாப்பிங் பண்ணலாம். ஓகேங்களா? நெக்ஸ்ட் வந்து இன்றைக்கி நம்ம திருக்குறள் ரிலேட்டடான கொஸ்டின்ஸ் தான் பார்த்துட்ருக்கோம். திருக்குறள் பற்றி பார்த்துட்ருக்கோம். அதில் இன்றைக்கி பொருட்பால் அப்படிங்கிறது இயல் வந்து அரசியல் அப்படிங்கிற அதிகாரத்தில் இருக்க கல்வி அப்படிங்கிற திருக்குறளை தான் இன்றைக்கி நம்ம வந்து பார்க்க போகிறோம். இந்த கல்வி இந்த திருக்குறள் வந்து என்ன திருக்குறள் அப்படின்னா, தொற்றணைத்தூறும் மணற்கேணி மாந்தர் கற்றனைத் தூறும் அறிவு. அதாவது இந்த திருக்குறள் என்ன அப்படின்னா, தொற்றனைத்து ஒரு மணற்கேணி மாந்தர்க்கு கற்றனைத் தூறும் அறிவு. அப்போ மணல் பகுதி இருக்கும், நம்மளுக்கெல்லாம் தெரியும். மணல் அப்படிங்கிறது ஒரு ஆற்றோரங்கரைமாக இருந்து நிறைய மணல் இருக்கும். அந்த மணல் பகுதியை போய் நீங்கள் சும்மா வந்து ஒரு நாள் ட்ரை பண்ணி கூட பாருங்கள். ஒரு கடற்கரை ஓரமாக மணலை போய் தோண்டிங்களா என்ன பண்ணும், அதுலேருந்து நீர் வெளியே வரும் இல்லைங்களா? நம்ம பார்த்துருப்போம், எவ்வளோக்கு எவ்வளோ ஆழமாக தோண்டுறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ நீர் அப்படிங்கிறது அதில் வரும். அதே மாதிரி நம்ம நூல்கள் இருக்குமா, நூல்கள்னால் புக்ஸு, ஸ்கூல் புக்ஸ் இருக்குல்ல, ஸ்கூல் புக்ஸ் மட்டும் இல்லாமல் நிறைய நம்மளுடைய இன்டர்நேஷ்னல் நேஷ்னல் லெவல்ஸில் இருக்க நிறைய the best பெஸ்ட்டான ஃபேமஸான புக்ஸ் எல்லாம் இருக்குது. அந்த புக்ஸெல்லாம் நீங்கள் படிச்சிங்க அப்படின்னீங்களா உங்களுக்கான அறிவு அப்படிங்கிறது நாளுக்கு நாள் அதிகமாகும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு ஐயன் திருவள்ளுவர் அவர்கள். இன்னும் டீட்டெயில்டாக எக்ஸ்பிளைன் பண்ணணும் அப்படின்னு சொல்லி பார்த்தா நம்மளுக்கு வந்து இப்போ வந்து நம்ம அந்த காலத்தில் பார்த்துருப்போம் நம்மளுடைய சிந்து சமவெளி நாகரிகம் நமக்கு தெரியும். அது மட்டும் இல்லாமல் சீன நாகரிகம், எகிப்து நாகரிகம், மெசபடோனியா நாகரிகம், இந்த நாகரிகங்கள்லாம் பார்த்துருப்போம். இந்த நாகரிகங்கள்லாம் மோஸ்ட்லி எது ரிலேட்டடாக இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தா ஆற்றங்கரை ஓரமாக தான் உதிர்த்திருக்கும். ஏன் ஆற்றங்கரை ஓரமாக இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தா அந்த இடத்துல தான் நீர் கிடைக்கும், அதுக்கு பக்கத்தில் தான் நம்மளுக்கு மணல் இருக்கும். இப்போ அந்த மணல் பகுதியை நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ தோன்றுமோ அவ்வளோக்கு அவ்வளோ நீர் கிடைக்கும். அந்த நீரை வச்சு தான் நமக்கு தேவையான வாழ்வாதாரத்தை நடத்திட்டு இருந்தாங்க அந்த காலத்தில். ஓகேங்களா? அப்படி அந்த மாதிரி ஆற்றங்கரையோரம் தான் most of the time civilisation அப்படிங்கிறது நடக்கும். இது வெளிப்புற மாற்றம், நம்மளுக்கு தேவையான உணவாகட்டும், நம்மளோட உடுத்துக்கிற உடையாகட்டும், அது நம்மளுடைய ஆர்னமெண்ட்ஸ் ஆகட்டும், அது மட்டும் இல்லாமல் நமக்கு சாப்பாடு ப்ளஸ் ஜுவல்ஸு எதாக இருந்தாலும் எக்ஸ்பென்சிவ் எந்த ஐட்டம்ஸாக இருந்தாலும் சரி நம்மளுக்கு வந்து அது ஏர்ன் பண்ணணும். அது மட்டும் இல்லாமல் அதுக்குண்டான அமௌண்ட் வேணும். அதெல்லாம் எது மூலிமா நம்மளுக்கு கிடைக்கிது அப்படின்னு சொல்லி பார்த்தா நம்ம வந்து பயன்படுத்துகிற நம்ம வந்து இந்த விவசாயம் செய்கிறது மூலியமாவோ இல்லை தொழில் செய்கிறது மூலியமாவோ இல்லை எதாக இருந்தாலும் எது ரிலேட்டடோ அதை பேஸ் பண்ணி தான் நம்மளுக்கு வந்து அதுக்கு உண்டான அமௌண்ட் அப்படிங்கிறது கிடைக்கிது. அதை வச்சு நம்மளுக்கு தேவையானதை நம்ம வாங்கிக்கிறோம். அதே மாதிரி அதே மாதிரி நம்மளுக்கு உள்ளுக்குள்ளே இருக்க அறிவு இருக்குல்ல, நம்ம உள்ளுக்குள்ளே வந்து என்ன பண்ணி அது வந்து அறிவெல்லாம் நம்ம வந்து வளர்த்துக்கணும் அப்படின்னு சொல்லி பார்த்தா புக்ஸு, ஸ்கூல் புக்ஸ் ஆகட்டும், எந்த புக்ஸ். அதனால தான் இளம் வயதில், அதாவது நம்ம மோஸ்ட்லி பார்த்தா இந்த ஸ்கூல் இந்த ஸ்கூல் ஏஜ் அப்படிங்கிறது ஒரு சின்ன சைஸ் ஆறாவதுலேயே ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. அது வந்து ஆறு வயசுலேருந்து கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி ஒரு வயசு வரைக்கும் ஒரு பிஎஸ்சி கம்ப்யூட்டர் சயின்ஸ் அந்த மாதிரி எந்தாச்சும் ஒரு பேச்சுலர் டிகிரி முடிக்கணும் அப்படின்ட்டா இந்த ஏஜில் இந்த பர்டிகுலர் ஏஜில் படி படி படின்னு சொல்கிறாங்க. ஏன் படி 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 படின்னு சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தா இந்த டைமில் தான் நம்மளுக்கு அறிவு வளரும். எந்த அளவுக்கு வெளி அறிவு முக்கியமோ அதை விட ரொம்ப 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 முக்கியமானது நம்மளுக்கு படிப்பறிவு அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அதனால தான் இந்த ஏஜில் வந்து எந்த ஒரு குழந்தைங்களையுமே வேலைக்கு போகக்கூடாது, அது பண்ணக்கூடாது, இது பண்ணக்கூடாது நிறைய சட்டத்திட்டங்கள்லாம் போட்டு நம்மளை என்ன பண்ண சொல்லியிருக்காங்க, படிக்க சொல்லியிருக்காங்க, நம்மளை படிக்க சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? இதுதான் வந்து இந்த குறள் மூலிமா நம்ம தெரிஞ்சிருக்கோம். ஓகேங்களா? இந்த மாதிரி இந்த திருக்குறள் வந்து தொற்றணைத்தூறும் மணற்கேணி மாந்தர் கற்றனைத் தூறும் அறிவு அப்படிங்கிறது. இதுக்கு தி பெஸ்ட்டான லைவ் எக்ஸாம்பிள் யார் அப்படின்னு சொல்லி பார்த்தா டாக்டர் பி ஆர் அம்பேத்கர் அவர் தான். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you, bye.